வணக்கம் அன்புள்ள நேயர்களுக்கு சில ஜாதகம் பற்றிய உண்மைகளை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற பயன்படும் சில கருத்துக்கள். ஜாதகம் என்பது காவிரி ஆறு போல. உற்பத்தியாகும் இடத்தில் தலைக்காவிரி பெரிதாக தெரியாது, சிறு சிறு நீரூற்றுகளாகத்தான் இருக்கும். அதன் கிளை நதிகள் தான் 11 பாவங்களும். அப்படி வச்சுக்கோங்க. லக்னம் தலைக்காவிரியைப் போல, அதன் கிளை நதிகள் சேர சேர பலம் பெற்ற அகண்ட காவிரியாய் பெருக்கெடுத்து ஓடும். ஒரு சிலருக்கு ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அறிவுஸ்தானம். அது வலுத்து குரு புதன் போன்ற கிரகங்கள் வலுத்தால் அறிவாற்றலால் உலகு புகழ் பெறுகிறார்கள், திரு அப்துல் கலாமை போல. சிலர் தன்னுடைய குருவால், கூட்டாளியால், நட்பால் பிறர்க்கரிய பேறு பெறுகிறார்கள். ஏழாம் இடம் என்னும் கிளை நதியால். ஏழாம் இடம் வலுத்து விட்டாலே மனைவியால் யோகம், கூட்டாளியால் யோகம், தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய நன்மைகளை பயன்படுத்தி கொள்ளும் யோகம். திரு எம்ஜிஆர் அவர்களால் பெற்ற யோகம் ஜெயலலிதா அம்மையாருக்கும், ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் பெற்ற யோகம் சசிகலா அம்மையாருக்கும் ஏழாம் அதிபதி உச்சம் ஆட்சியாக இருந்தது இவர்களுக்கெல்லாம். தனம், குடும்பம், வாக்கு ஆற்றலால் பெரும் புகழும் செல்வமும் பெறுகிறார்கள். சுகி சிவம் போன்றோர், வாரியார் போன்றோர். வாக்கு ஆற்றலால் 50 கோடிகளை குவித்திருக்கிறார் என்னுடைய நண்பர் ஒருவர். வித்தை எனும் நடிப்பாற்றலால் உலக புகழ் பெற்றவர்கள் எத்தனை பேர். பாடும் கான குயில்களை இரண்டாம் பாவம் உருவாக்கி உலக புகழ் பெற்றிருக்கிறார்கள். எனவே ஒரு மனிதன் மாமனிதன் ஆவதற்கு கிளை நதிகள் மிக முக்கியம். ஒரு கிளை நதி சரியாக அமைந்து விட்டாலே ஜாதகருக்கு அணி சேர்த்து புகழ் மாலை சூட்டி விடுகிறது. குரு என்ற கிரகம் பூர்வ புண்ணியத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறதுன்னா அது லக்கணத்தை பார்க்கிறது. ஒளி கிடைக்கும், இருள் நிறைந்த எண்ணங்கள் ஓடிவிடும். லக்கணத்தில் சூரியன் ஆட்சி பெற்றால் ஆன்ம ஒளி, ஆத்மகாரகன் சூரியன் அல்லவா, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரைட் ராயலான பாத், எங்கு சென்றாலும் ரைட் ராயலான பாத் வழியிலேயே செல்லும் வாய்ப்பு ஏற்படும். அந்த சூரியனுடன் புதனும் சேர்ந்தால் அறிவை பயன்படுத்தி உழைக்கும் வாய்ப்பு ஏற்படும். அது மட்டுமல்ல, சில கர்மாக்களை அனுபவிக்க வேண்டி இருந்தால் கூட நல்ல செயல்கள், நல்ல எண்ணம், தெய்வ வழிபாடு, குலதெய்வ அருளை பெறுவதன் மூலம் நல்ல கர்மாக்களை ஏற்படுத்தி கொள்ளும் வாய்ப்பை கொடுக்கும். சனி உச்சம் ஆட்சி பெற்றால் உழைப்பின் அருமையால் உன்னதமான இடத்தை பிடிக்க முடியும். உன்னதமான இடம் என்றால் மக்கள் செல்வாக்கு. இந்த உலகத்தில் மிக மிக முக்கியமானது மக்கள் செல்வாக்கு. அதே போல ஒரு சிறு போனஸான தகவல், சித்ரா பௌர்ணமி சிறப்பானது, எல்லோருக்குமே தெரியும். அதே போல சித்திரையின் முதல் அமாவாசை வருகின்ற ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை முன்னோர்களும் மகான்களும் உதவ காத்திருக்கிறார்கள். அந்த சித்திராபட்ச முதல் அமாவாசையில் நாம் தான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். மாபெரும் சக்தி பெற்ற மகான்கள் பல பேரை வாழ வைக்க நினைக்கும் ஒரு மனிதனுக்கு மகா சக்தியை கொடுக்கிறார்கள். எனவே சித்ராபட்சம் அமாவாசையை முன்னோர்களின் வழிபாடாக, முன்னோர்களை நினைத்து கொள்ளும் நல்ல தினமாக நினைத்து பெரு வெற்றியடைய வாழ்த்துகிறோம். வணக்கம். அடுத்து வரிசையாக பல பயிற்சிகள், பல அற்புதங்கள் வரும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.